வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 10 சென்டில் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழித்தடம் இருக்குதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 16 அடி தடங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 10 அடி தடங்க. ஒரு தடம் பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலுமே, இன்னொரு தடம் பார்த்தீங்கன்னா அக்னிமலையில் உள்ள வர மாதிரி இருக்குங்க. இதுதான் வந்து அக்னிமலை உள்ள வர தடங்க. உங்களுக்கு வில்லேஜ் ஒட்டி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணுற ஏரியாங்க. உங்களுக்கு தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சி, உங்களுக்கு ஃபுல்லாக விவசாயம் பண்ணுற ஏரியா தாங்க இந்த ஏரியா. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு தெம்பரமாக அமைஞ்சிருக்கிற பூமிங்க. அது ஃபுல்லாக பட்டுப்பூச்சி போட்டுருக்காங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பாருங்க வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் மற்ற லேண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 45 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 200 அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க, ரெண்டு வழித்தடத்துக்குமேங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுக்கிறாங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தெம்பரம், வடவரம் எல்லாமே சுற்றியுமே தென்னந்தோப்பு ஏரியாங்க. கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. லோ பட்ஜெட்டில் லேண்ட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு தாராளமாக பண்ணலாங்க இந்த பூமியிலைங்க. தடம் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் ஒரு தடங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அக்னிமூலை ஒரு தடங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டுக்கு முன்னாடி இருக்கிற தோப்புங்க. இந்த லேண்டுக்கு அந்த பக்கம் தான் தார் ரோடுங்க. நம்ம தார் ரோட்டில் சும்மா 200 அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. பல இடத்துல பார்த்தீங்கன்னா 25 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக பண்ணலாங்க இந்த பூமியிலைங்க. சுற்றியுமே வந்து பென்சிங்கிறோம், பென்சிங் போகிற செலவு நம்மளுக்கு மிச்சங்க. வில்லேஜுக்கு பக்கத்தே அமைஞ்சிருக்குதுங்க பூமிங்க. இதே நம்ம உள்ளே வரக்கான பாதைங்க. இது வந்து அக்னிமலை உள்ளே வர தடங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 16 அடி அகலங்க. அந்த வேப்பமரம் பார்த்தீங்கன்னா அதான் தார் ரோடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 10 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துருங்க. சுற்றி பென்சிங் வந்துருங்க. நம்ம வாங்கி ஒரு கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டோம்னா விவசாயம் பண்ணுறதுக்கு தாராளமாக பண்ணலாங்க. இல்லை தோப்பு பண்ணுறதும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. மண் பார்த்தீங்கன்னா செம்மண்ணுங்க, கொஞ்சம் ஜல்லி கலந்த மாதிரிங்க. தென்னந்தோப்பு வந்து நல்லா வருங்க. கிழமை கீழமக்கெல்லாம் வந்து கோழி பண்ணை வர அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.